Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி ஹெல்த்தியாக டேஸ்டியாக ராகியில் ஒரு அல்வா பண்ணிடலாம். முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஒரு கப் ராகி மாவுன்னா முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உள்ள ஒரு பேன் வச்சு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதெல்லாம் வர வேண்டாம், கரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். பாருங்கள், சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அரைமுறி தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தோம்ல, இதை இதில் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் நல்லா கட்டியாட்டு எடுத்துக்கோங்க. இந்த தேங்காவை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, பால் நல்லா வரும். இதில் ஒரு கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. இது இந்த தேங்காய் பால் ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கப் ராகி எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இந்த ராகி அல்வா சீக்கிரம் நீங்கள் பண்ணிடலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஹெல்த்தியும் கூடுதல். சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்வீட் வேணும்னு உடனே இதே மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட்டிகள் இல்லாமல் நம்ம கலக்கிட்டோம். இல்லை ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ சர்க்கரை கரைசல் எடுத்தோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் எப்படியும் நமக்கு டஸ்ட் இருக்கும், ஃபில்டர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை ஃபில்டர் பண்ண உடனே ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதில் இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொதிச்சோடனே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல தேங்காய் பாலில் ராகி, இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் கிண்டி விட்டுக்கலாம். அல்வாவுக்கு நம்ம சீனி சேர்க்கல, சர்க்கரை தான் சேர்க்குறோம். நல்ல ஹெல்த்தியான கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட இதில் ஆட் பண்ணி இந்த அல்வா மேக் பண்ணிக்கலாம். ராகி வந்து அந்த தேங்காய் பால் கூட நல்லா வெந்து சுருண்டு வரணும். இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ மாவு நமக்கு கொஞ்சம் கட்டியாக வந்திருக்கு. கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே ஸ்வீட் செய்யும்போது உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு சுவையை எடுத்து காட்டுறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணுறோம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சேன்னா அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இப்படி நல்லா அடித்து அடித்து கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் ஒரு இடத்துல கட்டி பிடிக்காமல், நமக்கு கட்டி பிடிக்க சான்சஸ் இல்லை. நம்ம வந்து மாவை வந்து தேங்காய் பாலில் கலக்கி தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் கட்டியே பிடிக்காது, பயப்படாதீங்க. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது ராகியில் நீங்கள் ஃபுட்டு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நட்ஸ் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ண வேண்டிய தேவையில்லை. நட்ஸு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து ஃப்ரை பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வாயில் வச்ச உடனே இந்த அல்வா நல்லா கரைஞ்சி போகும், நமக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேங்காய் பால்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ சில்கியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நம்ம அஞ்சு நிமிஷமாக இப்போ நான் கிண்டியிருக்கேன். இப்போ பேனில் நமக்கு ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் எடுக்காதீங்க. இப்போ இதிலேருந்து தேங்காய் பால்லேருந்து எண்ணெய் நமக்கு கொஞ்சம் வெளியே வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். இப்படி போட்டோன்னே நமக்கு விழணும். அப்போ தான் அல்வா பதம் வந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சுட சுட அல்வாவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான ராகியில் நமக்கு அல்வா பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான அல்வா இது. இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.